Hello millionaires, இந்த உலகத்திலே பல ஆண்டுகளாக வாழ்ந்து மனிதர்களாலே அழிந்து போன ஐந்து உயிரினங்களை பற்றி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம்.
Hello millionaires. ஃபர்ஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிற மிருகம் என்னன்னா வெஸ்டர்ன் பிளாக் ரைனோசஸ், அதாவது மேற்கத்திய கருப்பு காண்டாமிருகம்.
இந்த வகை காண்டாமிருகங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னுலே முற்றிலுமா அழிந்து போனதாக ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க.
இது அழிஞ்சதுக்கு காரணமாக என்ன சொல்கிறாங்கன்னா அதுங்களோட கொம்புகள் தாங்க.
எதனாலனா வேட்டையாளர்கள் இதோட கொம்புக்காகவே இதை வேட்டையாடி கொண்டதாக சொல்றாங்க.
அது கொம்புங்களை பிளாக் மார்க்கெட்டில் நல்ல ரேட்டில் வித்ததாகவும் சொல்கிறாங்க.
அது மட்டும் இல்லாம சில சீன ஆராய்ச்சியாளர்கள் பாரம்பரிய மருத்துவத்துக்காக இதை பயன்படுத்துறதாகவும் சொல்றாங்க.
இது நெகட்டிவாக என்ன சொல்கிறாங்கன்னா இந்த வகை காண்டாமிருகம் பார்வை திறன் முப்பது மீட்டருக்குள்ளே தான் இருக்குங்க.
இதோட பாசிட்டிவ் என்ன சொல்றாங்கன்னா இதோட கேட்கும் திறனும் உணர்ச்சி திறனும் மிக துல்லியமா இருக்குன்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க.
என்னதான் இந்த திறன் இருந்தாலும் அதை உயிரை அதாலே காப்பாற்றிக்க முடியல.
நாம ரெண்டாவதா பார்க்க போற உயிரினத்தோட பேர் என்னதுன்னா ஸ்டெல்லர் சி கவ், அதாவது ஸ்டெல்லர்ஸ் கடற்பசு.
இந்த வகை உயிரினம் இருக்குன்னு சொல்லி ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி எட்டுல தான் கண்டுபிடிச்சிருக்காங்க.
இந்த கடற்பசு இனங்களிலே இந்த ஸ்டெல்லர்ஸ் கடற்பசு இனம் தான் மிகப்பெரிய இனமா வாழ்ந்ததாக ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க.
நல்லா வளர்ந்த ஒரு செல்ல சீ கவ் சுமார் ஒன்பது மீட்டரும் முப்பது அடியும் இருந்திருக்கலாம்னு சொல்றாங்க.
இது எப்பவுமே கூட்டமாக வாழ்ந்ததாகவும் அது மட்டும் இல்லாம கடல்ல வாழ்ற கடல் புறாக்களை தான் உணவாக சாப்பிட்டதாக ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க.
ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டுல இதோட இனமே மொத்தமா அழிஞ்சு போச்சுன்னு சொல்லி அதிகாரப்பூர்வமா சொல்லியிருக்காங்க.
இன்னும் தெளிவா சொல்லணும்னா இதை கண்டுபிடிச்சி முப்பதே வருஷத்தை இதை இனத்தையே நாம அழிச்சிருக்கோம். இதுக்கு நம்ம இதை கண்டுபிடிக்காமலே இருந்திருக்கலாம்.
இப்போ நான் மூணாவது பார்க்க போற மிருகம் டாஸ்மேனியன் டைகர், தமிழ்ல டாஸ்மேனியன் புலின்னு சொல்லுவாங்க.
இந்த வகை புலிகள் இப்பத்தி காலகட்டத்தில் இருந்திருந்தா மிகப்பெரிய மாமிச உண்ணியா இருந்திருக்கும்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க.
இது ஏன் இப்படி கூப்பிடுறாங்கன்னா இதோட முதுகு கீழே கோடு இருக்கிறதுனால இது டாஸ்மேனியன் டைகர்னு சொல்றாங்க.
இதோட சயின்டிபிக்கல் நேமா டைலோசின், அதாவது இந்த டைலோசின்ற பேரு கிரேக்க மொழியில இருந்து வந்திருக்குன்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க.
இதுக்கு அர்த்தம் என்ன சொல்றாங்கன்னா டாக் ஹெட்டட் பவுச், தமிழ்ல நாய் தலையுடன் பை ஒன்றுன்னு சொல்றாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல ஹெபார்ட் என்ற ஒரு ஜூல இதோட கடைசி இனம் இந்த ஒரு புலி இருந்ததா சொல்றாங்க. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல தான் இதோட இனம் முற்றிலுமா அழிஞ்சதாக அதிகாரப்பூர்வமா ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க.
இது ரொம்ப ஷை டைப்னும் இது அழிஞ்சதுக்கு காரணமா என்ன சொல்றாங்கன்னா வேட்டைக்காரங்க வேட்டையாடாம இது அழிஞ்சிருக்கலாம். அது மட்டும் இல்லாம இது சின்ன சின்ன மிருகம் கூட காம்படிஷன் போட்டி போட்டு அழிஞ்சிருக்கலாம்னு சொல்றாங்க. ஆனா என்னதான் இது காம்படிஷன் போட்டு அழிஞ்சிருந்தாலும் வேட்டைக்காரங்க இது கண்டிப்பா அழிச்சிருப்பாங்க.
நாம நாலாவதா பார்க்க போற உயிரினத்தோட பேர் என்னதுன்னா பைஜி ஒயிட் டால்பின், அதாவது சீன நதி வெள்ளை டால்பின்.
இந்த வகை டால்பின் சைனால உள்ள யாங்ஸே ரிவர்ல மட்டும் தான் இருக்குன்னு சொல்றாங்க.
இந்த வகை பாலூட்டிகள் சுமார் எட்டு அடி நீளமும் கால் டன் எடையும் இருந்திருக்கும்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க.
இந்த டால்பினோட கண்ணு ரொம்ப சின்னதா இருக்கணும், இதோட பார்வை ரொம்ப மோசமா இருக்கணும்னு சொல்றாங்க.
கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது காலகட்டத்துல இதோட இனம் படிப்படியா குறைஞ்சதாக ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க.
குறைஞ்சதுக்கு என்ன காரணமா சொல்றாங்கன்னா ஃபேக்டரி ஆரம்பிச்சதுனாலையும் மீனவர்கள் மீன் பிடிச்சதுனாலையும் அது மட்டும் இல்லாம ஹைட்ரோ எலக்ட்ரிசிட்டி தண்ணியிலேருந்து கரண்ட் எடுக்கிறதுனால என்ன குறைஞ்சிருக்கலாம்னு சொல்றாங்க.
என்னதான் இது அழிஞ்சு போச்சுன்னு அதிகாரப்பூர்வமா அறிக்கை வெளியிடனாலும் ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு அப்புறம் இந்த இனத்தை யாரும் பார்க்கலன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
இப்போ நம்ம லாஸ்ட்டாக பார்க்க போகிறது என்னன்னா போலி மேமத், அதாவது கம்பளி மேமத். இது ஒரு பாலூட்டி இனத்தை சேர்ந்தது.
இந்த வகை உயிரினங்கள் நம் நாட்டில் வாழக்கூடிய யானைகளோட நெருங்கிய சொந்தமா இருக்குன்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க.
இந்த உயிரினம் நாலு மீட்டர் உயரத்துக்கு மேலே இருந்திருக்கலானோ ஆறு டன் எடை வரைக்கும் இருந்திருக்கலானோ சொல்றாங்க.
இது உடல் முழுவதும் ரோமங்களால மூடி இருக்கணும். இதோடைய தந்தம் மட்டுமே ஐந்து மீட்டருக்கும் அதிகமா இருக்குன்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க.
இந்த இனம் பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே அப்போ வாழ்ந்த மனிதர்கள் வேட்டையாடுறதுனா இது அழிஞ்சிருக்கலாம்னு சொல்றாங்க.
சுமார் ஆயிரத்தி எழுநூறு பிசி காலகட்டத்துல ஆர்டிக் பெருங்கடலில் உள்ள ரேகன் தீவுல முற்றிலுமா அழிந்ததான ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க.
இந்த வீடியோ நிறைய லைக்ஸ் வந்துச்சுன்னா இதோட பார்ட் டூ கண்டினியூ ஆகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ராசி மில்லியனுக்கு.
ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.